அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். இன்னைக்கு யூஸ்ஃபுல் சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவுடைய அதிசார கதியை நாம் பார்க்க போறோம். இந்த அதிசார குரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து அதிசார கதியாக தனுசுக்குள் பிரவேசிக்கிறார். அதிசாரம் அப்படின்னா வேகம், சாரம்னா போகிறது அப்படின்னு அர்த்தம். அதிவிரைவு வண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிவேகமாக போயிட்டு வேகமா வந்துருவார். அப்படியே அந்த குரு பகவான் அதிசாரம் பெறுறார், தனுசுக்குள்ள போறார். அப்புறம் மறுபடியும் வக்ரகதியாக விருச்சிகத்துக்குள்ள வருவார். இந்த வரக்கூடிய அந்த தேதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 13/3/2019 அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 19/5/2019 வரைக்கும் இந்த 2 மாத காலமும் குரு பகவான் அதிசார கதியாக தனுசுல இருக்கார். இந்த தனுசுல இருக்கிறது ஒரு சின்ன பெயர்ச்சி தான், அது அதிசார பெயர்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டதே, அதாவது ராசியை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய தசா புத்திகளை பொறுத்தும் சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். மேச ராசிக்கு இந்த குரு அதிசார கதியை பெறுவதனால் என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் மேச ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உடல் ரீதியாக பலகீனத்தன்மையை தந்து வந்தார். அதே போல காரிய தடைகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்ப இந்த 8ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிசாரம் பெறுகிறார். இந்த அதிசார கதியில் வேகமாக குரு போறதுனால 9ஆம் இடத்தில் இருக்கிறது பாக்கியஸ்தானம், பாக்கியங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் அவங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள், வரவேண்டிய விஷயங்களில் இருந்த தாமதங்கள் நீங்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ, புதிய நபர்களை சந்திப்பதற்கோ, உயர்ந்த பதவியில் உள்ள அதிகாரிகளோட நட்போ அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஏதாவது ஒரு தொழிலில் தடையாகிட்டே இருந்தால் அந்த தொழில் இப்ப நல்லா ஓட ஆரம்பிக்கும். புதிய காரியங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு வரும். வீடு கட்டுவதிலோ அல்லது திருமணத்திலோ தாமதம் ஏற்பட்டிருந்தால் இப்போ அந்த குரு அதிசாரகதியினால அவங்களுக்கு திருமணத்தில் வரக்கூடிய அந்த தாமத அமைப்புகள் நீங்கும். அதே போல வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். பாக்கியம் அப்படி சொல்லப்படுறது, ஒரு வெளிநாட்டுக்கு ஒருத்தருக்கு வேலைக்கு போனா அவருக்கு பாக்கியம் இருக்கணும், அப்பதான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அதே போல மேச ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி உற்சாகம், வேகமாக படிக்கக்கூடிய எண்ணங்கள், ஞாபக சக்தி மேலோங்கும். குருவுடைய பார்வை பலம் ரொம்ப பிரகாசமா இருக்கிறது இந்த மேச ராசிக்கு. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு சுவாமி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இருக்கிறதுனால அவங்க ஒரு அதிகாரத்தனமான ஒரு முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முடிவுகள் எல்லாமே இப்போது அவங்களுக்கு வெற்றியை தரும். அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சரியாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா, யாருக்காவது அவங்க உதவி பண்ணி அந்த உதவிக்கு இப்போ ஒருத்தருக்கு பணமோ ஏதோ கொடுத்திருந்தாலோ அல்லது யாரும் ஹெல்ப் பண்ணியிருந்தாலோ அந்த ஹெல்ப் பண்ணதுல இருந்து வந்த தடைகள் அவங்களுக்கு இனி இருக்காது.
திருக்கோயில்கள், புண்ணிய சேத்திரங்கள் செல்லக்கூடிய யோக அமைப்புகள் ஏற்படும். கோயில்களோ புண்ணிய ஸ்தலங்களோ புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்கள் அமைப்பு ஏற்படும். மேச ராசியில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா இப்போ குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு யோகம் அவங்களுக்கு தேடி வரும். அதே போல பாத்தீங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்தை இருந்து குரு பார்க்கிறார். குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ராசிக்கு 9இல் குரு வர்றது பாக்கியம், நினைத்த காரியங்களில் வெற்றி, அனுகூலமான எண்ண அலைகள், நல்லவர்களுடைய தொடர்பு, தீய எண்ணங்கள், தடுமாற்றங்கள், காரிய தடைகள் நீங்கும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 8இல் குரு இருந்ததுனால திஷ்டிகளோ காரிய தடைகளோ மனக்குழப்பங்களோ பகைகளோ இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் இருக்காது. இது குரு அதிசார கதி அப்படிங்கிறது இந்த 2 மாத காலமும் மேச ராசிக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த மேச ராசிக்காரங்க எல்லாமே முருகப்பெருமான் அனுகிரகம் பெற்றவங்க. முருகப்பெருமான் குருஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர்றது இன்னும் காரிய வெற்றியை தரும். அவங்க நினைச்ச காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லது.